அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கு மேலான தேவனும் ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்துபடியாக சதா காலமும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த நாளிலிருந்து உங்கள் சிந்தனைக்கென்று ஒரு காரியத்தை நான் தொடங்குகிறேன். வாரந்தோறும் கேட்க மறந்து விடாதீர்களாக. திரியேக உபதேசம் நம்முடைய பிதாவாகிய தேவனை பொய்யராக்குகிறது என்பதை இந்த நாளிலிருந்து அறிந்து கொள்ள தவறிவிடாதீர்களாக. ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே எல்லாம் சகலமும் உண்டாயிருக்கிறது. நமக்கு ஒரே ஒரு தேவன் தான் உண்டு, அவர்தான் பிதாவாகிய தேவன், அவர்தான் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவருடைய ஆவிதான் பரிசுத்த ஆவி. இந்த ஒரே பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுக்கிற பிரதான கற்பனை உபாகமம் ஆறு நாலு, இஸ்ரவேலே கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. இந்த கற்பனையின் அடிப்படையிலே பிதாவாகிய தேவன் பத்து கட்டளைகள் கொடுக்கிறார். அதில் முதலாம் கட்டளையை யாத்திராகமம் இருபது மூன்றுல பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் என்னை அன்றி உனக்கு வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம். எவ்வளவு ஆணித்தரமான ஒரு கட்டளை. ஆனால் கிபி மூன்றாம் நூற்றாண்டிலே ஒரு மார்க்கம் தோன்றி இந்த பிரதான கற்பனையை தகாத கற்பனையாக மாற்றி போட்டார். எப்படி என்றால், ஓ, அவர் ஒரே தேவன் அல்ல, ஒருவர் அல்ல, அவர் ஒரே தேவன் மூன்று தனிப்பட்ட நபர்களாய் பிதா கர்த்தராய் இருக்கிறார், குமாரன் கர்த்தராய் இருக்கிறார், பரிசுத்தாவி கர்த்தராய் சொல்லி திரியேகம் என்ற வேதத்தில் இல்லாத ஒரு உபதேசத்தை வார்த்தை கொண்டு அந்த உபதேசத்தை கொண்டு வந்தது. இந்த திரியேக உபதேசம் பாருங்க, இஸ்ரவேலே கேள், நம் தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர், என்ன என்று உனக்கு வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் சொன்ன நம்முடைய பிதாவாகிய தேவனை பொய்யராக்குறது பாருங்க. கவனம். ஏன் அந்த திரியேக உபதேசத்தை கொண்டு வந்தவன் கள்ளன், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறவன். ஆதலால் நம்முடைய ஒரே தேவனாகிய பிதாவை அவன் பொய்யராக்க முயலுகிறான். இதுதான் அவனுடைய தந்திரம். கவனித்துக் கொள்ளுங்க. எங்கள் மூலமாக கொடுக்கப்படுகிற உண்மையான சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் தொடர்ந்து உங்களை நடத்துவாராக. முதலாவதாக இயேசுதான் மாம்சத்திலே வெளிப்பட்ட அந்த பிதா ஒரே தேவன் என்பதை மறந்து விடாதீர்களாக. ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச சித்தம் கொண்ட ஒரு வார்த்தை சங்கீதம் பதினாறு எட்டு.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான அப்பமாக உங்களுக்கு பிட்டு கொடுப்பாராக. ஆமென். கர்த்தரை எப்பொழுது எனக்கு, இது தாவீதுடைய காரியம், ஆனால் இன்றைக்கு ரூத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க ஆசைப்படுகிறேன். கர்த்தரை ஏதோ நேரத்துக்கு கேட்டால் அல்ல, எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆதலால் நான் அசைக்கப்படுவதில்லை. இங்க ரூத்தை நான் பார்க்கிறோம். ரூத் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது அந்த அதிக அந்த அந்த முழு அதிகாரங்கள் முழு பார்க்கும்போது நகோமி குடும்பம் முதலாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். கணவன், இரண்டு பிள்ளைகள் பெத்லகேமில் வாழ்கிறார்கள். பெத்லகேம் தேவனுடைய அப்பத்தின் வீடு. எந்த சூழ்நிலையிலும் அந்த பெத்லகேம் விட்டு வெளியே போயிருக்கக்கூடாது. அந்த பெத்லகேமிலே திடீரென்று பஞ்சம் ஏற்பட்டபடியினால இந்த நகோமி என்ன பண்ணினால், சுய புத்தி மேல் சாய்ந்து தன்னுடைய அறிவை சார்ந்து தானும் கணவன் பிள்ளைகளுமாக தேவனாகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் அருவருக்கிற மோவாப் தேசத்துக்கு பிழைக்க போய்விட்டார்கள். அது துணிகரமான ஒரு பாவம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்கு நல்லா தெரியும் மோவாப் வந்து தேவன் அருவருக்கிற தேசம் நல்லா தெரியும். ஆனால் இன்னைக்கு இருக்கப்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படாமல் துணிகரமாக பாவம் செய்கிறது போல அவள் காணப்படுகிறாள். பாருங்க, அங்க போன இடத்த திருமணம் நடந்தது பிள்ளைகளுக்கு. ஆனால் புருஷனை இழந்தால், இரண்டு ஆண் பிள்ளைகளை இழந்தால், இப்போ இரண்டு மருமக்களோடு அவளும் விதவையாக, அந்த பிள்ளைகளும் விதவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பெத்லகேமை குறித்து ஒரு நல்ல செய்தி வருகிறது. பெத்லகேமுக்கு திரும்பி போக முயற்சிக்கிறாள். அப்போ சொல்கிறது தெரியும், ரெண்டு மருமக்களை பார்த்து அவள் சொல்கிறாள், என் மருமக்கள்மார்களே, இனிமேல் எனக்கு ஒரு குழந்தை பிறந்து உங்களுக்கு ஒரு புருஷன் வந்து உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க முடியாது, நீங்கள் என்னை விட்டு பிரிந்து போங்கள், உங்களுக்கு ஏற்ற ஒரு புருஷனை தெரிந்தெடுத்து நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க சொன்ன பொழுது ஓர்பாள் முத்தமிட்டு போய்விட்டாள். ஆனால் ரூத் அவளை விடாமல் பற்றி கொண்டாள். திரும்ப திரும்ப கேட்டா அதற்கு ரூத் சொன்ன பதிலை பாருங்க. ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். இப்ப கேளுங்க, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். யெகோவா தேவன் பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நகோமி போய்த்திருப்பாள். இப்போ யாரை அங்க போற இடம் பெரிய ஒரு ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில போறாங்க. அந்த பெத்லகேமில் என்ன நடக்கும், சாப்பாடுக்கு வழியே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரூத் அந்த பயங்கரமான சூழ்நிலை மத்தியில, நம்பிக்கையற்ற சூழ்நிலை மத்தியில தேவனை, யெகோவா தேவனை, பிதாவாகிய தேவனை மட்டும் தனக்கு முன்னாக வைத்து, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நான் உம்மோடு வருகிறேன் என்று புறப்பட்டு வந்தார். ஆம், என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு நாம் பார்க்கிறோம், வயலிலே போய் நெற்கதிரை பொறுக்கினால் போவாசின் கண்களிலே அவள் அகப்பட்டாள்.
போவாஸ் அவளை பார்த்த நேரத்தில் போவாசின் கண்களில் அவளுக்கு தயவு கிடைத்தது. போவாஸ் மூலமாக அநேக அனுகூலமான காரியங்கள் நடந்தது. பாருங்க, பசியும் பஞ்சமா இருக்க வேண்டிய நேரத்தில் அந்த போவாஸ் மூலமாக நல்ல அனுகூலமான காரியங்கள் நடந்தது. ஆம், கடைசியாக நான் பார்க்கிறோம், போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அந்த ரூத் பெரிய பணக்காரியாக ஐஸ்வர்யவானாக அவர் மாறினாள் என்று நான் பார்க்கிறோம். இதுல பெரிய ஆசீர்வாதம் போவாஸ் இயேசு கிறிஸ்துக்கு அடையாளம். ஆவிக்குரிய பிரகாரம் இந்த ரூத் இயேசு கிறிஸ்துக்கு மணவாட்டியாக முத்தரிக்கப்பட்டாள். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். காரணம் என்ன? தன்னுடைய பயங்கரமான தரித்திரமான சூழ்நிலையில, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, நாளைய தினத்தை குறித்து ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில, எதிர்காலத்தை குறித்து ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில தேவனாகிய கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்து புறப்பட்டு போனால், காரியங்கள் செய்தால், வயல்ல பொறுக்கின மாத்திரத்திலிருந்து அந்த போவாஸ், இயேசு கிறிஸ்துக்கு அடையாளம் இருக்கிற போவாஸோட கண்களிலே தயவு கிடைத்தது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஏராளமான கர்த்தருடைய பிள்ளைகள் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, இழ அநேக காரியம் இழந்து கொண்டிருக்கிறீங்க. நம்பிக்கையற்ற சூழ்நிலை மத்தியில் இன்றைக்கு நீங்கள் செய்கிற பெரிய ஒரு தவறு என்னன்னு சொன்னால், ஏசப்பாவை உங்களுக்கு முன்பாக வைத்து அமர்ந்திருந்து ஜெபிக்காம இந்த கடைசி காலத்தில் எழும்பியிருக்க கள்ள தீர்க்க தரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள கிறிஸ்துகளை தேடி ஓடுறீங்க. நீங்க இவங்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. பார்ப்பதற்கு அப்படியே ஒளிந்தூதன் வேஷம் தரித்திருக்கிறதுனால நீங்கள் இவங்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. நீங்கள் நேசிக்கிற நல்ல ஊழியர் நேசிக்கிறவரே ஒரு கள்ள கிறிஸ்துவா இருப்பாங்க, ஒரு கள்ள தீர்க்கதரிசியாக இருப்பாங்க. ஆதலால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஏராளமான மக்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏசப்பாவை முன்னால வைக்காம இந்த கடைசி காலத்தில் கள்ள ஊழியக்காரர்களை தங்களுக்கு முன்பாக வைத்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள், வெட்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள், மேலும் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேண்டாம், இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு போகாதீங்க, இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் தேடி போகாதீங்க. எல்லாவற்றுக்கும் மேலான பெரிய ஊழியக்காரர் நம்மோடு இருக்கிறாரு. நம்ம வீட்டிலிருந்து எதை கேட்டாலும் செய்கிறதா இருக்கிறாரு. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க விசுவாசத்தை கிரியையில கொண்டு வாருங்க. ஏசப்பா ஏசப்பா சொல்ல போதாது. பிரச்சனை மத்தியில எப்படி ரூத் அந்த பயங்கரமான சூழ்நிலை மத்தியில ரூத் ஏசப்பாவை அப்படியே தனக்கு முன்பாக வைத்து விசுவாசத்தோடு கடந்து போனாலோ அதே காரியத்தை இன்னைக்கு செய்ய உங்களை ஒப்பு கொடுங்க. வீட்டில் உட்காருங்க, எல்லா பிரச்சனையும் ஏசப்பாவுக்கு முன்பாக வைங்க.
ஏசப்பா, அந்த ரூத்தை போல என்னுடைய பயங்கரமான சூழ்நிலை மத்தியில் என் பிரச்சனைகளெல்லாம் மத்தியில் வைக்கிறேன்ப்பா, என் தேவையிலெல்லாம் மத்தியில் வைக்கிறேன்ப்பா. அந்த ரூத்துக்கு இறங்கி அவளை பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து உமக்கு மனவாட்டியாக தெரிந்தெடுத்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல என்னையும் அப்படியே ஆசீர்வதின்னு சொல்லி அர்ப்பணிங்க, அர்ப்பணிங்க. தாழ்த்தி விரைமைக்கு ஒப்பு கொடுங்க. அங்கங்கே ஓடுறதெல்லாம் அலைந்து திரிவதெல்லாம் விட்டுருங்க, அமர்ந்துருங்க. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், ஒரு நிறைவான பலனை கொடுப்பார் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆமென். செய்வீங்களா? ஏசப்பாவை மட்டும் உங்களுக்கு முன்பாக கர்த்தரே எப்பொழுதும் தேவையான நேரத்தில் இல்லை, ஏதோ கரோப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, எப்பொழுதும் குறைவான நேரத்திலும் நிறைவான நேரத்திலும் எந்த சூழ்நிலை மத்தியிலும் ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவை உங்களுக்கு முன்பாக வைத்து நீங்கள் ஜெபித்து உங்கள் காரியங்களை நிறைவேற்றுங்க. ஆமென். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அலமார ஷமகலகன் டெகிமிஷ போ டெகிமிஷ கிளாஸ் டெகிமி லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. கமார ஷமகலகன் டெகிமிஷ டோம டெகிமிஷ லா டெகிமிஷ டெனிமி கரபா. என் பிள்ளைகள் ஒருபோதும் சத்துருக்களாலே அசைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறவர். கமார ஷமகலகன் டெகிமிஷ டோம டெகிமிஷ கிளாஸ் டெனிமி கரா. என் பிள்ளைகள் அறியாமையினாலே சங்காரமாகி விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிற தேவன். கமார ஷமகலகன் டெகிமிஷ டோம டெகிமிஷ டெனி. இம்மட்டுமாக உன் அறியாமையினாலே நீ சங்காரமானது போதும். கமாஷன், இப்பொழுதே மனம் திரும்பு. கப்பகலகன் டெகிமிஷ டெனிமி. என்னுடைய ஜீவனுள்ள தே வார்த்தைக்கு நேராக மனம் திரும்புவாயாக. ஷோம ஹாஸ்டன் டெகிமிஷ லா அகோ ஹாஸ்டன் டெகிமிஷ டெனிமி கரபா. உனக்கு கொடுக்கப்பட்ட உபதேச சட்டம் கடினமானதா? அமார ஷமகலகன் டெகிமிஷ டோம் பகலகன் டெகிமிஷ லா டெனிமி கரபா. களியாட்டுகளை காண எத்தனை மணி நேரம் அவைகளுக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? ஷப்பகலகன் டெகிமிஷ லா ஹாஸ்டன் டெகிமிஷ லா ஹாஸ்டன் கரா. ஒரு ஒரு மணி நேரம் என்னை உனக்கு முன்பாக வைத்து என்னோடு பேச உன்னால் முடியாதா? ஷோம அகோ லகன் டெகிமிஷ லா ஆஸ்டன் கரபா. செய்த தவறெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என் பாதத்தில் அமர்ந்திரு. லமார ஷமக லகன் டெகிமிஷ டெனி. எல்லாவற்றுக்கும் என்னை மட்டும் உனக்கு முன்பாக வை. லோ ம ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமி லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். நான் சொன்னபடி உன்னை ஆசீர்வதித்து சாட்சியாக நிறுத்துவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆமென். ஆம், அருமையானது என்ற பிள்ளைகளை ஜெபிப்போம். அன்பின் பிதாவாகிய இயேசு ராஜா, ஏசப்பா, அந்த பிள்ளைகளுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. உங்களுடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கட்டும். ஆண்டவரே, உம்மை மட்டுமே முன்னால் வைக்க கிருபை செய்யும். இப்பொழுதும் இந்த வார்த்தையை கேட்டுக் கொடுக்க பிள்ளைகள் எல்லாருடைய வீட்டில் இறங்கி வாரும். எல்லாருடைய வாழ்க்கையில் காண்ப போராட்டத்தில் விடுதலை கொடுங்க. வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க. எல்லா நெருக்கத்திலும் விடுதலை கொடுங்க. வருமான அப்பம் தண்ணீரை ஆசீர்வதிங்க. எல்லா நன்மையும் நிரப்புங்க ஆண்டவர். இப்பொழுது இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஒவ்வொரு குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக உம்முடைய ஊழியக்காரன் கெஞ்சி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வீட்டில் இறங்கி வந்து ஆசீர்வாதத்தை கொடுங்க. இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும். இயேசு நாமத்தில் அற்புதத்தை எடுத்துக்கொள்கிறேன். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நான்காவது சனிக்கிழமை சாத்தான்குளத்தின் உபவாச கூட்டத்திலே நான் செய்து கொடுக்க வருகிறேன். அந்த ஊரை சுற்றி எல்லா ஊழியக்காரரும் இந்த கூட்டத்துக்கு வரக்கூட கட்டுப்பாடு பண்ணியிருக்கிறார்களாம். தயவு செய்து அந்த கட்டுப்பாடுகளை உடைத்து விட்டு இயேசப்பாவை மகிமைப்படுத்துகிற மெய்யான விடுதலை கொடுக்கிற கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறும் இடம் ஜே ஜே சி சி ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது சி எஸ் ஐ ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் ஆறு மூன்று எட்டு மூன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது.